வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் குரு பெயர்ச்சி வருது. குரு பகவான் வந்து மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாக இருக்கிறார். மே மாதம் ஒன்றாந்தேதி சித்திரை பதினெட்டு. அந்த ராசி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். அதாவது மேசம் முதல் மீனம் வரை பன்னெண்டு ராசிகளுக்கான பலன் பார்ப்போம். குரு பெயர்ச்சி பலன் பார்ப்போம். மேச ராசிக்கு ஒன்பது பன்னெண்டுக்கு அதிபதி, ஒன்பது பன்னெண்டுக்கு அதிபதி ரெண்டாம் வீட்டில் வ வராரு. ரெண்டாம் இடத்துல வந்து குரு பகவான் இருக்கிறது வந்து மிக்க நல்ல உத்தமமான பலன், உத்தமம் அப்படின்னு சொல்கிற பலன். ராசிக்கு ரெண்டில் குரு பகவான் வரும்போது குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும், உங்கள் வாக்குக்கு மதிப்பு இருக்கும், தனவரவு நல்லா இருக்கும். எ எந்த விஷயத்துலையுமே உங்களுக்கு பொருளாதார பற்றாக்குறை வராத ஒரு நிலை இந்த ஆண்டு இருக்கும். இந்த குரு பகவான் வந்து உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தை அஞ்சாம் பார்வையாக பார்க்குறதால ஆறாம் இடத்துக்கு உரிய அந்த எதிரிகள் தொல்லை நீங்கிறது. உங்களோட ஏதாவது ஒரு காரணம் பொருட்டு நீங்கள் வைத்தியம் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த உடல்நிலை வந்து தேறி நல்ல நிலையில் உங்கள் உடல் ஆரோக்கியம் பெறுறது. கடன் ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த கடன் எல்லாமே முடிவுக்கு வர்றது, கடனெல்லாம் அடைபடும். அதே மாதிரி எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால மனைவி கணவன் மனைவி மூலமாக பொருள் லாபம் பொருள் சேர்க்கை ஏற்படக்கூடிய நிலை இருக்கும். உங்கள் ராசிக்கு பத்தாம் இடமாகிய மகரத்தையுமே குரு பார்க்கறதுனால உங்கள் பதவி பட்டமெல்லாம் உயர்வு உயர்வு பெறும். பணியிடத்தில் வந்து ஒரு நல்ல மாறுதல்கள், சம்பள உயர்வு பெறுறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே நல்ல விதமாக கூடி வரும். இந்த ஆண்டு வந்து மேசராசிக்கு பொற்காலம்னு சொல்லலாம். மிக்க நல்ல பலன்களை தரக்கூடிய ஆண்டு. ஏற்கனவே ராசிக்கு பதினொன்றில் வந்து சனி பகவான் இருந்து மிக்க நல்ல பலன்களை செஞ்சிட்டு இருக்காரு. அதே மாதிரி இந்த குரு பகவானுமே வந்து உங்களுக்கு நல்ல விதமான ஒரு பலன்களை செய்ய வராரு. இந்த ஆண்டு உங்களுக்கு பொற்காலம்னு சொல்லலாம் மேசராசிக்கு. அடுத்ததாக ரிஷபம். ரிஷபத்துக்கு ராசிக்கு உள்ளேயே வர்றார். ராசிக்கு உள்ளே வர்ற குரு பகவானால் வந்து கெடுதல் மிக்க அப்படின்னு தான் ஜோதிடத்தில் வந்து சொல்லியிருக்கு. ஜென்ம குரு நல்லது செய்ய மாட்டார். கடன் படுற நிலை நிலை இருக்கும். விரைய செலவுகள் அதிகமாக இருக்கும். தனக்கு வந்து நல்ல பேர் கிடைக்காது. மக்கள் மத்தியில் இல்லை சொந்தங்களுக்கு மத்தியில் நீங்கள் வேலை பார்க்குறவங்க இடங்களுக்கு மத்தியில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏதாவது ஒரு பொருட்டு பிரச்சனை வந்து மன மன கஷ்டங்களுக்கு உள்ளாகலாம். அதிகமான விரைய செலவுகளுக்கு வாய்ப்பாக இருக்கும். இந்த ஆண்டு வந்து ரொம்ப கவனமாக நீங்கள் செயல்படணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா குரு குருவோட பார்வைக்கு நல்ல பலன் இருக்கும். குரு பார்க்க கோடிய புண்ணியம் இல்லையா? அப்போ அந்த குரு பார்வை பலன் எப்படி இருக்குங்கிறத பாருங்கள்.
உங்கள் ராசியிலேருந்து உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடமான கன்னி ராசியை பார்க்கறதுனால குழந்தைகள் வழியில் உங்களுக்கு மகிழ்ச்சி இருக்கும். உங்கள் பிள்ளைகளால் நீங்கள் மகிழ்ச்சி அடைவீங்க. பிள்ளைகள் நிலை உயரும். அவங்க வந்து நல்ல ஒரு வேலை தேடிக்கிட்டு இருக்கவங்களா இருந்தால் ஒரு நல்ல வேலையில் அவங்களுக்கு அமையக்கூடிய நிலை, உயர் பட் பதவி வ வகிக்கக்கூடிய நிலை, அவங்களுக்கு ப்ரொமோஷன் வர்ற ஒரு நிலை, இல்லை உயர் படிப்புக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களா இருந்தால் மேற்படிப்புக்கான டைம், இந்த டைம் நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும். அவங்களால நீங்கள் மகிழ்ச்சி அடையக்கூடிய நிலை, நல்ல பிள்ளைகள் அப்படின்னு உங்ககிட்ட அவங்க வந்து பேர் வாங்கக்கூடிய ஒரு நிலை, அவங்களால நீங்கள் மகிழ்ச்சி அடைவீங்க, அந்த நிலை இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி உங்கள் ராசியிலிருந்து சம சப்தம பார்வையாக உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால, குரு பகவான் பார்க்கறதுனால கணவன் மனைவி, அதாவது பெண்ணாக இருந்தால் கணவனுக்கும் ஆணாக இருந்தால் மனைவிக்குமே நல்ல ஒரு நிலை இருக்கும். அவங்களோட நிலை முன்னேற்றத்தை அடையும் ஏழாம் பார்வையாக பார்க்கறதுனால, உங்கள் கலஸ்திர ஸ்தானத்தை பார்க்கறதுனால. அதே மாதிரி திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும் காலமாக இந்த குரு பகவானோட பார்வை ஏழாம் பார்வை இருக்குது. அப்புறமா பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு ஐந்தாம் பார்வையாக கன்னியையும், ஏழாம் பார்வையாக விருச்சிகத்தையும், ஒன்பதாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தையும் மகரத்தையும் பார்க்கறதுனால, ஒன்பதாம் இடம்ங்கிறது பாக்கியஸ்தானம், அந்த இடத்த வந்து குரு பகவான் பார்க்கிறார். அப்போ உங்கள் தந்தை வழியில் லாபத்தையும் பாக்கியங்கள் சேர்றதையும் கோயில் குளங்கள் அப்படின்னு போயிட்டு வர்ற ஒரு விஷயத்தையுமே குரு பகவான் தருவார். இதனால் உங்களுக்கு ஒரு மத்தியமமான பலன், அதாவது முயற்சி அதிகமாக எடுத்து இந்த ஆண்டில் வந்து நீங்கள் கடக்க வேண்டியது இருக்கும். மற்றபடி இந்த ஜென்ம குருவால் தடைகள் அதிகம், தாமதங்கள் அதிகம். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் வந்து சனி பகவா சனி பகவானுக்கு விளக்கேற்றி வாங்க. பத்தாம் இடத்துல ஏற்கனவே இருக்கிற இந்த சனி பகவானுக்கு சனிக்கிழமையில் சனி பகவானுக்காக விநாயகருக்கும், குரு பகவானுக்காக நரசிம்மர் வழிபாடு அல்லது ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணிட்டு வாங்க ரிஷபராசிக்காரங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மிதுனம். மிதுன ராசிக்காரங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல வர குரு பகவான் ஏற்கனவே பதினொன்னுல இருந்து மிக்க நா லாபமான ஒரு பலனை தந்துக்கிட்டு இருந்த குரு பகவான் இப்போ பன்னெண்டாம் இடத்துக்கு வர்றார். பன்னெண்டாம் இடத்துல இருக்க குரு பகவான் மிக்க செலவுகளை தான் தரக்கூடியவராக இருக்கார். விரைய குருவாக வர்றார். உங்கள் ராசிக்கு ஏழுக்கு அதிபதி, மிதுனத்துக்கு ஏழுக்கு அதிபதி பன்னெண்டில் வர்றார். அப்போ இந்த கலஸ்திர வழியில் சில விரயங்கள், மனைவி வழியில் சில விரயங்கள், மனைவிக்கோ ஏதோ ஒரு உடல் தொந்தரவுக்கோ ஏதாவது ஒரு வகையில் வந்து சில விரயங்கள் ஏற்படலாம். குடும்பத்தில் சில பிரச்சனைகள் உருவாகலாம். அதாவது மனைவியை விட்டு பிரிகிறதோ, இல்லை குடும்பத்தில் சில குழப்பங்களோ, சொந்த பந்தத்துக்குள்ள, அதாவது ஏழு வந்து நண்பர்கள் அப்படிங்கிற சொல்லக்கூடிய இடம், உறவுகள் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். அந்த ஸ்தானத்துக்கான அதிபதி வந்து பன்னெண்டில் வர்றதுனால உறவு சிக்கல்களுமே ஏற்படும். நல்ல ஒரு சந்தோஷமான மனநிலை இல்லாத ஒரு நிலையை வந்து இந்த குரு பகவான் உருவாக்குவார் இந்த மிதுன ராசிக்கு.
அதே போல் பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு பன்னெண்டுலேருந்து நாலாம் இடமான சுகஸ்தானத்தை குரு பகவான் பார்வை செய்கிறதுனால உங்கள் சுகம் நல்லாயிருக்கும், உடல் சுகம் நல்லாயிருக்கும். படிக்கிற பிள்ளைகளுக்கு வந்து கல்வி மேம்படும், நல்ல உயர்கல்வி, நல்ல ஒரு மார்க் எடுத்து மேற்படிப்புக்கு அந்த தகுதியை பெறுவாங்க. நல்ல ஒரு மார்க் எடுத்து அந்த தகுதியை பெறுற ஒரு சூழல் வந்து மாணவர்களுக்கு ஏற்படும். தாயின் நிலை நல்லாயிருக்கும். நாலாம் இடத்தை வந்து குரு பகவான் பார்க்கிறதுனால. அதே மாதிரி நீங்கள் வண்டி வாகனம் ஏதாவது வாங்குறதா இருந்தீங்கன்னா அதை வாங்கலாம், நல்ல ஒரு வாய்ப்பு அமையும். அதே மாதிரி ஏதாவது வீடு வா வா வாசலில் வந்து ஏதாவது மராமத்து பண்ணுறது, இல்லை ஒரு லோன் போட்டு ஏதோ வீடு வாங்குறது, இந்த மாதிரியான வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு அமையும். வீடு, வண்டி, வாசல் அப்படின்னு சொல்லக்கூடிய நாலாம் இடத்தை வந்து சுகஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நாலாம் இடத்துக்கு குரு பார்வை இருக்கனால அதெல்லாம் நல்லபடியாக விருத்தியாகும். அப்புறமா பார்த்திங்கன்னா ரிஷபத்தில் இருக்கிற இந்த குரு பகவான் ஏழாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தை, அதாவது கன்னியை ஐந்தாம் இட பார்வையாகவும், கன்னி துலாம் அடுத்து விருச்சிகத்தை வந்து உங்கள் ராசிக்கு ஆறாம் இடமாகிய விருச்சிக ராசியை பார்க்குறதுனால நோய் நொடிகள் தீரும், கடன் தொந்தரவு கொஞ்சம் குறையும், ஏதாவது ஒரு வழி வழிவகை வரும். உங்கள் கடனுக்கு ஏதாவது அடைக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வழிவகை வரும். எதிரிகள் தொல்லை நீங்கும். குரு குருவோட பார்வை ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால. அப்புறமா பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு எட்டாம் இடமாகிய மகரத்தையும் குரு பார்க்கறதுனால திடீர் பொருள் வரவு, அதாவது நம்ம எதிர்பார்க்காத நிலையில் வந்து ஒரு பொருள் வரவு வர்றதுக்கான வாய்ப்பாக அமையும். வெளிநாடு போகணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் இருக்கிறவங்க, வெளிநாட்டில் போய் படிக்கணுன்ற ஆர்வத்தில் இருக்கிறவங்க, வேலைக்காக போகணும் அப்படின்ட்டு ஒரு எண்ணத்தில் ஒரு நோக்கத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அவங்களுக்கு இது வந்து ஒரு வாய்ப்பான ஒரு காலமாக அமையும். பன்னெண்டில் இருக்கிற குரு பகவான் உங்களுக்கு எட்டாம் இடத்தையும் பார்வை செய்கிறதுனாலையும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை, அதாவது சு சாரி பூ நாலாம் இடமாகிய சுகஸ்தானத்தை பார்க்குறதுனாலையும் இந்த இந்த ஆண்டு வந்து உங்களுக்கு ஒரு மத்தியமமான ஒரு பலனுக்குரிய ஆண்டாக தான் இருக்கும். தைரியம் தேவை, தன்னம்பிக்கை இந்த ஆண்டில் அதிகமாக தேவை இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு. அப்புறமா பார்த்திங்கன்னா கடகராசி. கடகராசிக்கு ஏற்கனவே வந்து அட்டமத்து சனி காலமாக இருக்குது. இந்த கஷ்ட காலத்தில் வந்து ஏற்கனவே பத்தாம் இடத்துலேருந்து பல தடைகளை தந்துக்கிட்டு இருந்த குரு பகவான் இப்போ உங்களுக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்துக்கு வர மிக்க மேன்மையான பலன்களை கடகராசி அன்பர்கள் எதிர்பார்க்கலாம். இப்போ இந்த சித்திரையில் எப்படி வெயில் அடிக்குது பார்த்தீங்களா, கொளுத்துது. இப்போ இந்த சமயத்தில் ஒரு மழை வருதுன்னு வச்சுக்கோங்க, திடீர்னு ஒரு நல்ல மேகம் கூடி நல்லா மழை வந்து சில்லுன்னு காற்றடிச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் இப்போ உங்களோட நிலை. இந்த குரு பகவான் பதினொன்றில் வர்றது வந்து அந்த தாக்கம், அந்த எதனோட தாக்கம்? அஷ்டமத்து சனியின் தாக்கம் வந்து கட்டுப்படுத்துகிற கட்டுப்படுத்துறதா கட்டுப்படுத்துறதுன்னு சொல்கிறத விட அந்த தாக்கத்தை வந்து நீங்கள் தாக்கு பிடிக்கலாம். இந்த பதினொன்றில் வர குரு பகவான் வந்து உங்களுக்கு ஏற்ற பொருள் பொருளாதார வளர்ச்சியையோ நீங்கள் விரும்பக்கூடிய செயல்கள் எதுவானாலும் உங்கள் முயற்சிகள் எல்லாமே வெற்றியடையும், நல்ல நிலையடையும். உங்கள் குடும்பம் நல்ல நிலையை நோக்கி முன்னேற்றத்தை நோக்கி போய்கொண்டிருக்கும் இந்த கடகராசி அன்பர்களுக்கு. உங்கள் கடகராசிக்கு மூணாம் இடமாகிய கன்னி ராசியை வந்து குரு பகவான் பார்க்கறதுனால சகோதர வழியில் சகோதரி வழியில் இருந்த பிணக்கு எல்லாம் நீங்கி நல்ல உறவு நிலைகளை அடையிறதுக்கும் உங்கள் தைரியம் வளர்கிறதுக்கும் தைரியத்தோடு நீங்கள் செயல்படுறதுக்குமான கா காலமாக இந்த குரு பெயர்ச்சி இருக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்தை வந்து குரு பகவான் பார்க்குறாரு. அஞ்சாம் இடத்தை பார்க்குறதுனால உங்கள் குழந்தைகளோட பிள்ளைகளோட வளர்ச்சி மேம்படும், பிள்ளைகளோட மகிழ்ச்சி ஏற்படும், அவங்களுக்கு ஒரு நல்ல தொழில் உத்தியோகம் அமையும், அவங்களுக்கும் சம்பள உயர்வோ நல்ல அவங்களால ஏற்படக்கூடிய மகிழ்ச்சி உங்களுக்கு அதிகமானதாக இருக்கும். பிள்ளைகள் வந்து உயர்கல்வி படிக்கிறதுக்கான நேரங்காலம் நல்லா இருக்குது ஐந்தாம் இட பார்வையினால். அப்புறம் பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு கடக ராசிக்கு ஏழாம் இடத்தை வந்து மகரத்தை வந்து குரு பகவான் பார்க்குறார். கணவன் மனைவி வழியாக நல்ல ஒரு நிலை, உங்களுக்கு ஒரு சந்தோஷமான நிலை ஏற்படக்கூடிய காலகட்டம். அவங்களோட முன்னேற்றம் வந்து நல்லாயிருக்கும் ஏழாம் இடத்தை பார்வை செய்கிறதுனால. கடகராசி அன்பர்களுக்கு ஓரளவுக்கு நல்ல பலன்கள் சொல்லலாம். இந்த குரு பகவானால் ஏற்ற காலங்கள் அப்படின்னு சொல்லலாம் கடகராசிக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா சிம்மம். சிம்மத்துக்கு ஏற்கனவே வந்து கண்டச்சனி நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த காலத்தில் வந்து இப்போ ஒரு ஒன்பதாம் இடத்துலேருந்து குரு பகவான் நல்ல ஒரு பலன்களை கொடுத்துக்கிட்டு இருந்தார். இப்போ வந்து இப்போ ஒன்றும் ரொம்ப கெடுதலெல்லாம் கிடையாது. பத்தாம் இடத்துலேருந்து அதிகமான கெடுதல்களை என்ன பணியிடங்களை மாற்றுவார், மாற்றி பார்க்க வேண்டியது இருக்கும். சில வேலையில் வந்து ஒரு திருப்தியற்ற நிலையை வந்து கொடுக்கக்கூடியதாக நிலையாக வரும். நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல உங்கள் மேலதிகாரிகள்கிட்ட கொஞ்சம் கவனமாக நடக்கணும், பார்த்து கருத்தோடு நீங்கள் இருக்கணும். வேலை பார்க்குற இடத்துல வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் வர்றதுக்கு, மனஸ்தாபங்கள் வர்றதுக்கு, அதான் அதன் காலமாக சில இந்த சஸ்பென்ஸு அந்த மாதிரியெல்லாம் சொன்ன சஸ்பெண்ட் பண்ணுறாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க, வேலை நிறுத்தம் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் ஏதாவது ஒரு காரணம் மட்டும் உங்கள் பணியில் வந்து இடையூறுகள் வர்றதுக்கு வாய்ப்பாக அமைஞ்சிரும். இன்னும் உங்கள் நீங்கள் சாதிக்க தான் போகிறீங்க. அதாவது ஏதாவது ஒரு வகையில் உங்கள் திறமைகள் வந்து கண்டிப்பாக வெளிப்படும். அதுக்கான ஒரு காலகட்டம் தான் இது. ஆனால் கொஞ்சம் க கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் தான் சிம்ம ராசிக்கு. சிம்ம ராசிக்கு ரெண்டாம் இடத்தை வந்து குரு பகவான் கன்னி ராசியை பார்க்குறதுனால உங்களுக்கு ஏதேனும் ஒரு வகையில் பொருள் வரவு கண்டிப்பாக இருக்கும். நல்ல தனவரவு தனச்சேர்க்கை நல்லா ஏற்படும். குடும்பத்தில் உங்கள் வாக்குக்கு மதிப்பு இருக்கும்.
மகிழ்ச்சியான நேரம் இருக்கும் உங்கள் ரெண்டாம் இடத்தை பார்க்குறதுனால. அதே மாதிரி சிம்ம ராசிக்கு நாலாம் இடமாக்கிய விருச்சிகத்தை குரு பார்க்கறதுனால உங்கள் சுகம் மேம்படும். சுகஸ்தானம் இல்லையா, அது சுகம் மேம்படும். தாயார் ஸ்தானம் அப்படின்னு சொல்கிறதுனால தாயாரின் உடல்நிலை நல்லாயிருக்கும். வண்டி வாகன சேர்க்கை நீங்கள் வாங்கலாம். ஒரு வண்டி வாங்கணும்னு நினச்சா வாங்கலாம். வீடு கட்டணும்னு நினச்சாலும், வீடு வாங்கணும்னு நினச்சாலும் அதன் பொருட்டு வந்து உங்களுக்கு சுபமாகவே இந்த பலன் இருக்கும். நீங்கள் நினைக்கிறது அது வெற்றி அடையும். வீடு வண்டி வாசல் அப்படிங்கிற சொல்லக்கூடிய சுகஸ்தானம் சொல்லக்கூடிய, அதாவது படிக்கிறவங்களை பிள்ளைகளாக இருந்தால் நல்ல கல்வி உயர்வு, நல்ல மார்க் எடுத்து அவங்க பாஸ் பண்ணுவாங்க. இந்த நாலாம் இடத்தை குரு பார்த்துட்டு இருக்கனால இப்போ பார்க்குறாரு இல்லையா, அதனால் கல்வி மேம்படும். மாணவர்களாக இருக்கிற மாணவர்களாக இருந்தால் நல்ல நிலையில் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு மகரம், அதாவது ராசிக்கு ஆறாம் இடத்தை, சிம்ம ராசிக்கு ஆறாம் இடமாகிய மகரத்தை வந்து குரு பார்க்குறதுனால கடன் தொல்லை அதிலிருந்து நீங்கள் விடுபடலாம். எதிரிகள் தொல்லையிலேருந்து விடுபடலாம். சில அச்சுறுத்தல்கள் இருக்கும் இல்லையா, ஏதாவது ஒரு வகையில் நோய் நோயினாலேயோ இல்லை கடன்னாலேயோ சில பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அதெல்லாம் கூட வந்து சரியாகும். சரியாகி நல்ல நிலைக்கு நீங்கள் இருக்கிறதுக்கு இந்த ஆறாம் இடம் பார்வையாக வந்து குரு ஒன்பதாம் இடம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால அது ஒரு நல்ல நிலை பலன்களை சொல்லலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா கன்னிராசி. இந்த வருஷத்தில் வந்து கன்னிராசி அமோகமான ஒரு, அதாவது அற்புதமான ஆண்டாக, அற்புதமான பலன்களை பெறக்கூடிய ராசி இந்த கன்னிராசி அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே சனி பகவான் வந்து ஆறாம் இடத்துல இருந்து உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை கொடுத்துட்டு இருக்காரு. ஏற்கனவே கடன் அடைகிறதுக்கான வழிவகுப்பெல்லாம் உங்களுக்கு செஞ்சிட்ருக்காரு. நல்ல பொருள் வரவு தரக்கூடிய தரக்கூடியதாகவும் உங்கள் நிலையை மேம்படுத்துறக்கூடியதாகவும் வ வழிவகையெல்லாம் இந்த சனி பகவான் ஏற்கனவே உங்களுக்கு நல்ல பலனை தந்துட்டு இருக்காரு. இப்போ வந்து அஷ்டமத்து குருவாக இருந்த குரு பகவான் இப்போ அது ஒன்பதாம் இடத்துக்கு வர்றதுனால இப்போ வந்து உங்களுக்கு நல்ல பொற்காலம்னு சொல்லலாம். இந்த கன்னிராசிக்கு நீங்கள் நினைச்சதெல்லாம் நடக்க போகுது. நீங்கள் என்னென்னலாம் விருப்பப்பட்டீங்களோ, உங்கள் முயற்சி என்னவாக இருந்ததோ எல்லாமே வெற்றி. இப்போ ப ஒன்பதாம் இடத்துல பயிற்சியாகி வர ரிவஸ் ரிஷபத்தில் இருக்கிற குரு பகவான் உங்கள் ராசியை பார்க்குறார். உங்கள் நிலை மேம்படும். அதாவது உங்களுக்கு ஏதாவது சில ஏதாவது உங்கள் உடல் ரீதியாக ஏதாவது ஆரோக்கிய குறைபாடெல்லாம் இரு ஏற்கனவே இருந்ததுன்னா இப்போ அதெல்லாமே சரியாகி நீங்கள் நல்ல நிலைக்கு வருவீங்க. உங்கள் உத்தியோகமானாலும் சரி, இல்லை நீங்கள் ஏதாவது ஒரு வேலை செய்கிற, அதாவது தொழில் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, அதிலெல்லாம் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். நல்ல தனவரவு வரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். கோயில் குளம்னு போயிட்டு வருவீங்க. எல்லா விதத்துலேயுமே இந்த ஆண்டு உங்களுக்கு சிறப்பான ஆண்டாக இருக்கும் இந்த கன்னிராசிக்கு. ஐந்தாம் இட பார்வையாகவும், அதாவது ஏழாம் பார்வையாக உங்கள் உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்தை பார்க்கறதுனால சகோதர வழியில் இருக்கிற பிணக்கு எல்லாம் நீங்கி சகோதர வழியில் நல்ல ஒற்றுமையையும் நல்ல ஒரு சந்தோஷமான நிலையையுமே இந்த குரு பகவான் கொடுப்பார். அப்புறமா பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடமான மகரத்தையும் குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக பார்க்கறதுனால பிள்ளைகள் வழியில் நீங்கள் ரொம்ப சந்தோஷம் அடையக்கூடிய நிலை உங்களுக்கு இருக்குது. பூர்வ புண்ணியம் மேம்படும். குலதெய்வ வழிபாடு நல்லாயிருக்கும். இந்த இடம் இந்த இதெல்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். ஏதாவது குலதெய்வம் கோயிலுக்கு ஏதாவது நீங்கள் செய்யணும்னு நினைப்பீங்க, அதெல்லாம் நிறைவேறும். இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த ஆண்டு ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். கன்னிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. துலாம் ராசிக்கு ஆறு குடையவர் எட்டுக்கு வர்றார். அப்படி அப்ப இது வந்து நல்ல நல்லது தான். ஆறு குடையவர் எட்டில் வர்றது நல்லது தான் அப்படின்னாலும் ராசிக்கு எட்டு அப்படிங்கிறப்ப நீங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக செயல்படக்கூடிய ஆண்டு அப்படின்னு சொல்லி இது வந்து நல்லது, நல்ல பலன்களை தரும் அப்படின்னு வந்து ஜோதிடத்தில் சொல்லலை. அது அதன் காரணமாக அதாவது யாருக்குமே நம்பிக்கை கையெழுத்து போடுறது, நான் பார்த்துக்கிறேன் நான் செய்கிறேன் அப்படின்னு போய் நீங்கள் போய் தலையிடுறதெல்லாம் கூடாது. இந்த காலத்தில் வந்து உங்களுக்கு கொஞ்சம் உடல் அசௌகரியம், ஏதாவது ஒரு தொந்தரவு, உடல் தொந்தரவு இருக்குன்னு நீங்கள் வந்து சரியாக உடல் ஆரோக்கியத்தை வந்து நல்லா பார்த்துக்கணும். இது வந்து நீங்கள் கவனத்தில் வந்து நல்லா வச்சுக்கணும். அதே மாதிரி யாருக்குமே கடன் கொடுத்தாலும் வராது. அந்த நிலையை வந்து நீங்கள் ரொம்ப திண்டாட்டமாக போயிடக்கூடாது. உங்களுக்கு போக மீதி இருக்கும் பட்சத்தில் வந்தாலும் சரி வரலைனாலும் சரிங்கிறப்ப மட்டும் நீங்கள் வெளியில் யாருக்காவது கடன் கொடுக்கலாமே ஒழிய கொடுத்து எதிர்பார்த்து இருக்கிறதெல்லாம் வராது. நீங்கள் கொடுத்துட்டு அப்புறமா இந்த பக்கம் கொடுத்து அந்த பக்கம் எங்கேயாவது நீங்கள் வ வட்டிக்கு வாங்கி ஏதாவது நீங்கள் செலவு செஞ்சுட்டு செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா கூட அதனால கூட நீங்கள் சிரமங்களுக்கு, அதிகமான சிரமங்களுக்கு உள்ளாகக்கூடிய ஒரு பலனாக வந்து உங்களுக்கு வந்துடும். அதனால் ரொம்ப கவனம். உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை வந்து குரு பகவான் பார்க்குற சுப விரயங்கள் இருக்கும். விரயங்கள்லேயே சுப விரயங்கள் இருக்கும். உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடமான விருச்சிகத்தையும் பார்க்குறதுனால ஏதாவது ஒரு வழியில் பொருள் வரவும் இருக்கும். அதில் சந்தேகம் இல்லை, கண்டிப்பாக இருக்கும். உங்கள் ராசிக்கு நாலாம் இடமான சுகஸ்தானையும் பார்க்குறதுனால தாய் வழியில் உங்களுக்கு வந்து நன்மை இருக்கும். தாய்க்கும் தாயின் நிலையும் சிறப்பாக இருக்கும். உங்கள் சுகம் கொஞ்சம் மேம்படும். உங்கள் சுகஸ்தானத்தை பார்க்குறதுனால சுகம் மேம்படும். வீடு அப்படிங்கிறதுலேருந்து வீடு மாற்றமோ இல்லை வீடு புது வீடு வாங்குறதோ இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நல்லபடியாக இருக்கும் இந்த துலாம் ராசிக்கு. இந்த ஆண்டு வந்து ஒரு ஒரு மிஸ்ர பலன்கள் எடுத்துக்கலாம். ஒரு ஐம்பது அறுபது பர்சன்டேஜ் பலன்கள் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அதிக கவனம் தேவைப்படுற ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும் துலாம் ராசிக்காரங்களுக்கு. அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா விருச்சிகம். விருச்சிக ராசிக்கு சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியாக இருக்கார்.
சில முயற்சிகள் வந்து உங்களுக்கு எந்த தான் முயற்சி பண்ணாலும் அதில் வெற்றி அடையாத ஒரு நிலை இருந்துக்கிட்டு இருக்கும். சுகஸ்தா சுகஸ்தானத்தில் இருக்கிறதுனால அடிக்கடி உடல் சுக குறைபாடு வர இருந்துகிட்டு இருக்கும். தாய் நிலையில் தாயோட நிலையுமே கொஞ்சம் அவங்களுக்குமே கொஞ்சம் மத்துவமான நிலை இருக்கும். இப்போ இந்த ஆறாம் இடத்துல ஏற்கனவே இருந்த குரு பகவான் இப்போ உங்களுக்கு ஏழாம் இடத்துல வந்து உங்கள் ராசியை பார்க்கறதுனால உங்கள் நிலை உயரும். உங்களோட பணி, நீங்கள் பணி செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கு மதிப்பு மரியாதை கிட்டும், பதவி உயர்வு பெறும், நல்ல ஒரு வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். குரு பகவான் ஏழுலேருந்து சம சப்தமாக பார்வையாக அவங்க ராசியை பார்க்கறதுனால உங்கள் நிலை உயர்வடையும் அப்படிங்கிறது சொல்லலாம். ஏழில் வந்து மிக்க நல்ல பலன்களை தரக்கூடியவராக இந்த குரு பகவான் உங்களுக்கு இருக்கார். இப்போ இந்த ஏழாம் இடத்துல இருந்த இருக்கிற குரு பகவான் வந்து கன்னி ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய பதினொன்றாம் இடத்தை பார்க்கறதுனால லாபங்கள் அதிகரிக்கும். எதை எதன் காரணமாகவும் உங்களுக்கு லாபங்கள் இருக்கும். பதினொன்றாம் இடம் அப்படின்னு சொல்லி அபிலாசைகள் பூர்த்தி செய்யக்கூடிய இடம். நீங்கள் என்னென்ன விருப்பப்படுறீங்களோ, உங்கள் முயற்சி என்னவோ, உங்கள் எண்ணங்கள் என்னவோ எல்லாமே நிறைவேறும். உங்கள் ராசிக்கு மூணாம் இடமாகிய மகரத்தை பார்க்கறதுனால சகோதர வழியில் லாபம் பெறுவீங்க. சகோதரருக்கு மிக்க நல்ல பலன்கள் ஏற்படும். அவங்களோட உறவு நல்லா இருக்கும். முயற்சி வெற்றி அடையும். முயற்சி ஸ்தானமும் கூட. அதாவது மூணாம் இடங்கிறது முயற்சி, தைரியம், சகோதரம் இப்படியெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு இடமா இருக்கிறதுனால எல்லா விஷயமே நல்லாயிருக்கும். அப்புறமா பார்த்திங்கன்னா தனுசு. தனுசு ராசிக்கு ராசி அதிபதி மற்றும் சுகாதிபதி நாலுக்கு அதிபதி ஆறுக்கு போகிறதுனால வீடு ஏதோ ஒரு கடன் அப்படின்ற வரும்போது ஏதாவது லோன் போட்டு வீடு கட்டியிருந்தாலும் அதன் மூலமாக நமக்கு சிரமங்களை சந்திக்க வேண்டிய காலகட்டமாக இருக்கும். இல்லை லோன் வாங்கி இனிமேல் வீடு எதுவும் கட்டுற கட்டி கட்டக்கூடியவங்களாக நீங்கள் இருப்பீங்க. சுக அதாவது தாய் ஸ்தானம் ஆறு, சுகஸ்தானம் அப்படிங்கிறப்ப உங்கள் சுகத்தில் உங்கள் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம் தேவை. ஆறாம் இடத்துக்கு போகும்போது வந்து எதிரிகள் தொல்லை இருக்கும். ஏதாவது உங்களை வந்து வேலை செய்கிற இடத்துல எல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏதாவது ஒன் நீங்கள் சின்ன மிஸ்டேக்கை ஏதாவது பண்ணியிருந்தாலுமே, இல்லை நீங்கள் தெ தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதாவது நீங்கள் தவறு ப பண்ணியிருந்தீங்கன்னா அதில் இப்போ மாட்டிக்கிட்டு சிரமப்படுற ஒரு காலமாக வந்துடும். ரொம்ப கவனம். உங்கள் க பணியிடங்களில் ரொம்ப கவனம். உங்களுக்கு மேலே உள்ள அதிகாரிகிட்டையும் ரொம்ப மரியாதையாக பக்குவமாக நடந்துக்கோங்க. இல்லைன்னா வேலை பார்க்குற இடத்துல பிரச்சனை வரக்கூடிய காலமாக இது வந்துடும். இந்த ஆறாம் இடத்து குருவால் வந்து கஷ்டங்கள் அதிகம் அப்படின்னு தான் ஜோதிடத்தில் இருக்குது. அதனால் கவனமாக இருக்க இருக்கணும் அப்படின்றத சொல்லலாம். இப்போ இந்த ஆறாம் இடத்துல இருக்கிற குரு பகவான் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தை பார்க்குறாரு, கன்னியை பார்க்குறாரு இல்லையா? பார்க்கும்போது பதவி இடத்துல வந்து ரொம்ப கவனம் தேவை. அதே மாதிரி பணி மாறுதல்கள் வந்தாலுமே அந்த இடத்துல ஒரு பேரும் உங்களுக்கு கிடைக்கும், அதுவும் உண்டு. ஆனால் கவனமும் வேணும் அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கணும்.
அப்புறம் பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்தையும் குரு பார்க்கிறார். எப்படியும் உங்களுக்கு பொருள் வரவு எதன் மூலமாகவும் இருக்கும். ஏதாவது ஒரு மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக தனவரவு எப்பயும் இருக்கிற மாதிரி ஒரு சூழல் இருக்கும். உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடமாகிய விருச்சிகத்தையும் குரு பகவான் பார்க்கறதுனால வெளி மனிதர்கள், அயல் நாடு அதில் வேலை பார்க்குறவங்க, ஏ அப்படிப்பட்டவங்க மூலமாக உங்களுக்கு லாபம் அதிகரிக்கும். இப்போ வெளிநாடுக்கு செல்லணும், போகணும், வேலை பார்க்கணும் அப்படின்ட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாமே இந்த வெளிநாடு வாய்ப்பு வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஆண்டு வந்து நீங்கள் கொஞ்சம் சிரமங்கள் கொடுக்கறக்கூடியவங்க ஆண்டாக கொஞ்சம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனம் தேவை. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மகரம். இந்த மகர ராசிக்கு ஏற்கனவே நாலுலேருந்து சிரமங்களை தான் கொடுத்துருப்பார். நாலாம் இடத்துல குரு வந்து நல்லது செய்ய மாட்டார். இப்போ ஐந்தாம் இடத்துக்கு வந்து உங்கள் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் வந்து உங்களுக்கு மிக்க சிறந்த பலன்களை தரக்கூடியவராக இந்த குரு பகவான் இருக்கார். ஐந்தாம் இடத்துல இருக்கிற குரு பகவான் உங்களுக்கு உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால மிக்க மேன்மையான பலன்கள் கிடைக்கும். இந்த மகர ராசிக்காரங்களுக்கு வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு, வாய்ப்பை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாமே இப்போ வெளிநாட்டில் வேலை கிடைக்கும். இந்த சமயங்களில் இந்த மகர ராசிக்காரங்களுக்கு புத்திர பேர் இல்லாதவங்களுக்கு புத்திர பேர் அமையும். இந்த சமயத்தில் குழந்தை பேர் குழந்தை பிறக்குதுன்னு வைங்களேன், மிக்க நல்ல பிள்ளைகளாக பிறப்பாங்க. நல்ல குழந்தைகளாக அவங்க எதிர்காலத்தில் வர்றதுக்கான அமைப்பு இருக்கும். ஏன்னா அஞ்சில் குரு பகவான் கோச்சாரத்தில் இருக்கும்போது குழந்தை பேர் அப்படிங்கிற விஷயம் நடந்தால் அது ரொம்ப பெரும் பாக்கியம். அந்த விஷயம் ரொம்ப நல்லாயிருக்கும். பிள்ளைகள் வந்து நல்ல பிள்ளைகள், சமுதாயத்தில் வந்து ஒரு பேரும் புகழும் பெற்று விளங்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. இந்த மகர ராசிக்கு தற்போது குழந்தை பாக்கியம் கிடைக்க பெறுபவர்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா அஞ்சாம் இடத்துல இருக்கிற குரு பகவான் உங்கள் ராசியை பார்க்குறார், மகரத்தை பார்க்குறாரு இல்லையா? அப்போ உங்கள் நிலை உயரும். நல்ல நல்லபடியாக, அதாவது யார்கிட்டையுமே நல்ல பேர் எடுக்க முடியாத நிலை ஏற்கனவே இருந்தது. இப்போ எல்லார்ட்டையுமே ஒரு நல்ல பேர் வாங்கக்கூடிய ஒரு நிலை உங்களுக்கு உருவாகும். இந்த ஆண்டு மிக்க சிறப்பான ஆண்டாக இந்த மகர ராசிக்கு இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா கும்பம். கும்ப ராசிக்கு இப்போ குரு பகவான் வந்து நாலாம் இடத்துல இருக்கார். கும்பராசிக்கு நாலாம் இடம். நாலாம் இடம் அப்படிங்கிறது வந்து அவ்வளவு சிறப்பாக சொல்லக்கூடிய இடம் இல்லை. இடம் விட்டு வீடு விட்டு மார் மாற்றி இருக்க வேண்டிய, அதாவது வெளியிடங்களுக்கு சென்று குடியேறி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும் இந்த கும்பராசிக்கு. ரொம்ப கவனம் தேவை. தனது உடல் சுகத்தில் ஆரோக்கியத்தில் மிக்க கவனம் தேவை அப்படின்னு சொல்லக்கூடிய இடம்தான் இந்த நாலாம் இடம். உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல இருந்து ஐந்தாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தை குரு பார்க்கறதுனால திடீர் பொருள் வரவு, அதிர்ஷ்ட வகையான பொருள் வரவு, ஏதாவது நீங்கள் எதிர்பார்க்காம இருப்பீங்க. ஏதாவது ஒரு வர வேண்டிய பணமாக கூட இருக்கும். அந்த சமயத்தில் நீங்கள் எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க, உங்களுக்கு வந்து சேரும். அந்த பணம் வந்து சேரக்கூடிய ஒரு நேர நேர காலகட்டமாக இருக்கும். உங்கள் ராசிக்கு இப்போ அதுக்கடுத்து விருச்சிகத்தில் பார்வை விழுது இல்லையா, குரு பகவானோட பார்வை. அப்போ அந்த மகரத்துக்கு வந்து பத்தாம் பார்வை, பத்தாம் இடத்தை பார்க்குறார். விருச்சிகம் விருச்சிகத்தை பார்க்கறதுனால தொழில் வந்து நல்ல விதமாக அமையும். ஏதாவது ஒரு வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு வேலை அமையும். அந்த இடத்துல வந்து நீங்கள் சொல்கிற மாதிரியான சொல்கிற மாதிரி அந்த இடத்துல நீங்கள் நடந்து பேர் வாங்கக்கூடிய ஒரு நல்ல நிலையை வந்து குரு பகவான் உருவாக்கி தருவார். உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை மகரத்தையுமே குரு பகவான் பார்க்குறார். அப்போ பன்னெண்டு எட்டு ஒன்ப பன்னெண்டு எட்டு ஒன்பது எட்டு பத்து பன்னெண்டு எட்டு பத்து அப்படிங்கிற இடங்களை வந்து பார்க்கறதுனால அதாவது தொழில் அமையும், ஒரு நிதானமான நிலையாக அது இருக்கும். உங்களோட கவனம் வந்து அந்த இடத்துல வந்து அதிகமாக இருக்கணும். வேலை பார்க்குற இடத்துலையும் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். குரு பகவான் கு கும்பராசிக்கு வந்து குரு பகவான் நாள்லையும் ஏற்கனவே ஜென்மச்சனியின் காலமாக வேறு இருக்குது இல்லையா? அதிகமான கஷ்டம் தரக்கூடிய காலமே பார்த்திங்கன்னா ஜென்மச்சனி காலம்தான். ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய நேரமும் வந்து உங்களுக்கு அதுதான். அதனால் விநாயக பெருமானை சனிக்கிழமை தோறும் வணங்கி வாங்க. நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி சனிக்கிழமை தோறும் வணங்கி வாங்க. பிரதோஷ காலகட்டத்தில் வந்து சிவ வழிபாடு பண்ணுங்க. இது ரெண்டுமே வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பலனை அளிக்கக்கூடிய விதமாக இருக்கும். இந்த பிரதோஷ வழிபாடும் சனிக்கிழமை வந்து விநாயகர் வழிபாடுமே செஞ்சுக்கிட்டு வரணும் கும்பராசி அன்பர்கள். அப்புறமா பார்த்திங்கன்னா மீன ராசிக்கு மீன ராசிக்கு ஏற்கனவே ரெண்டாம் இடத்துல இருந்த குரு பகவான் இப்போது மூணாம் இடத்துல இருக்கார். மூணாம் இடத்துல பலன் வந்து நல்ல விதமாக சொல்கிறதுக்காக இல்லை, உங்களோட கீர்த்தி மட்டுப்படும். சமுதாயத்தில் உங்கள் சொந்த பந்தத்துக்குள்ளே நல்ல ஒரு பேர் எடுக்க முடியாத ஒரு நிலை வரும். அதிகமாக கடன் வாங்கிறாதீங்க, கட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டமாயிரும். கடன் வட்டிக்கு வாங்கி எங்கேயுமே வாங்கிடாதீங்க. அதாவது முடிஞ்ச மட்டும் எப்படி சமாளிக்க முடியுமோ அந்த லெவலில் சமாளிக்க பாருங்கள். பொருளாதார இழப்பு வரும். ஏதாவது ஒரு இடத்த வந்து நீங்கள் இடமோ ஏதோ ஒரு பொருள் நஷ்டம் கண்டிப்பான ஒரு முறையில் வந்து ஏற்படுறதுக்கான ஒரு நிலை இருக்குது. அதனால் நீங்கள் கொஞ்சம் கவனமோட செயல்படணும். தனக்கு கெண்ட தோஷம் அப்படின்னு சொல்லுது. குரு பகவான் மூணில் வரும்போது தான் ஒருத்தவங்களுக்கு வந்து கெண்ட தோஷம் அப்படின்னு சொல்கிறது. அதுவும் சின்ன வயசு பிள்ளைகளுக்கு மூணில் குரு வரும்போது அந்த இது அரிஷ்டம் அப்படின்னு சொல்கிறது, அதாவது ஆகாது அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை, கண்டதோஷம் ஏற்படும் அப்படின்றது தான் இந்த மூணாம் இடத்து பலன். அதாவது குரு பகவான் வந்து மூணாம் இடத்துல தான் மிக்க அதிகமான தீமையை செய்கிறாரு. சனி பகவான் வந்து ஏழரை நாட்டிலேயே ஜென்மச்சனியின் கலந்தால் மிக்க அதிகமான கெடு பலன்களை செய்ய செய்கிறாரு அப்படின்ட்டு தான் இந்த ரெண்டு தான் வந்து அதிகமாக சொல்லப்படுது மற்ற இடங்களை விட. குரு பகவான் மூணாம் இடத்துலையும் சனி பகவான் ஜென்மத்திலையும் இருக்கும்போது தான் அதிகமான கெடு பலன்கள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. நீங்கள் வந்து தேய்பிறை அஷ்டமி காலபைரவரை வணங்கி வாங்க. அதே போல் பார்த்திங்கன்னா நரசிம்மர் வழிபாடு பண்ணுங்கள். ஆறு டு அதாவது நாலு டு ஆறு அந்த பிரதோஷ காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த டயத்தில் நரசிம்மர் வழிபாடும் சிவ வழிபாடும் பண்ணுங்கள். ரொம்ப நல்ல பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். கடக்க வேண்டிய காலம் அப்படின்னு சொல்லணும் இந்த மீன ராசிக்கு. பொதுவாக பார்த்திங்கன்னா இந்த குருவோட பார்வை எந்தெந்த ராசிக்கெல்லாம் விழுகுதோ அதெல்லாம் சுபிக்ஷமாக இந்த இந்த வருஷத்தில் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். எந்தெந்த ராசிக்கு விழுகுதுன்னா கன்னி, விருச்சிகம், மகரம் இந்த மூணு ராசிக்குமே மென்மையான பலன்கள் இருக்குது. பொதுவாக பார்த்திங்கன்னா ஒரு ஆறு ராசிக்கு மிக்க நல்ல பலன்களை குரு தரப்போகிறார். ஒரு ஆறு ராசிக்கு வந்து கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற நிலையை வந்து தராரு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கிற அந்த மேஷம், அப்புறமா பார்த்திங்கன்னா கடகம், கடகத்துக்கு வந்து பதினொன்றாம் வீட்டில் இருக்கார் இல்லையா, மேஷம், கடகம், கன்னி, அப்புறம் பார்த்திங்கன்னா விருச்சிகம், மகரம், இந்த ராசிகளுக்கெல்லாம் வந்து மிக்க மேன்மையான பலன்கள் இருக்கும். மற்ற ராசிகளுக்கு கும்பம், மீனம் இந்த ராசிகளுக்கு, அதாவது சிம்மம், துலாம், தனுசு இந்த ராசிகளுக்குள்ள வந்து மத்துவமான பலன். அதாவது கொஞ்சம் கவனம் அதிகமாக இருக்கணும். சில சிரமங்கள் இருக்கும். அதுக்காக பகவானை சரணடைஞ்சு பகவான் நாமத்தை சொல்லி கோயிலுக்கு போய் பகவானுக்கு திருவிளக்கேற்றி கொஞ்ச நேரம் ஒரு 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 நாளைக்கு ஏதாவது ஒரு அரை மணி நேரமாவது கோயிலில் கோயில் பிரகாரத்தில் அமர்ந்து பகவான்கிட்ட நீங்கள் எதுவும் சொல்ல வேண்டியதில்லை. பகவானை நினச்சி ச பிரார்த்தனை பண்ணிகிட்டே இருந்தால் போதும். அந்த நிலையில் கொஞ்ச நேரம் உட்கார்ந்து இருந்துட்டு வாங்க, உங்கள் மனம் நிம்மதி அடையும், நல்லாயிருக்கும். நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.